ஒரு கணபதி பாடல் பொற்சலங்கை குலுங்க வரும் பால கணபதி பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே பொற்சலங்கை குலுங்க வரும் பால கணபதி பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே தருணத்திலே நமை காக்கும் தருண கணபதி சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் சதுர்த்தி கணபதி தருணத்திலே நம்மை காக்கும் தருண கணபதி சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் சதுர்த்தி கணபதி நர்தனமே ஆடுகின்றன நர்தன கணபதி நன்மை பல செய்கின்ற நவனீத கணபதி நர்தனமே ஆடுகின்ற நர்தன கணபதி நன்மை பல செய்கின்ற நவனீத கணபதி வல்லமையே தான் தருவாய் வல்லப கணபதி வரம் தந்தே நமை காக்கும் வாதாபி கணபதி வல்லமையே தான் தருவாய் வல்லப கணபதி வரம் தந்தே நமை காக்கும் வாதாபி கணபதி மங்களமே தந்திடுவாய் பிங்கள கணபதி பிள்ளை வரம் தந்திடுவாய் சந்தான கணபதி மங்களமே தந்திடுவாய் பிங்கள கணபதி பிள்ளை வரம் தந்திடுவாய் சந்தான கணபதி உயிர்களை காத்து நிற்கும் உருத்துவ கணபதி கூட இருக்கும் உத்திஷ்ட கணபதி உயிர்களை காத்தி நிற்கும் உருத்வ கணபதி சிந்தையிலே இருக்கும் உத்திஷ்ட கணபதி பொற்சலங்கை குலுங்க வரும் பால கணபதி பொங்கும் இன்பம் தந்தருள்வாய் எந்த நாளுமே தருணத்திலே நம்மை காக்கும் தருண கணபதி சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் சதுர்த்தி கணபதி